Hello friends, welcome to Athiyaman team. இந்த வீடியோவில் அதியமான் டீமிலிருந்து அப்டேட் பண்ணக்கூடிய இந்த Daily online test பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட வெப்சைட் athiyaman team dot காமில் இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லாஸ்ட் வீக் என்னென்ன டெஸ்ட்லாம் நம்ம நம்ம வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருந்தோமோ அது எல்லாமே தொகுத்து இந்த Weekly Online Test வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதில் என்னென்ன டெஸ்ட் இருக்குது, என்னென்ன சப்ஜெக்ட்டில் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்குது, எவ்வளோ நேரத்தில் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட் எல்லாம் நீங்கள் இது வரைக்கும் எடுத்துக்கல அப்படின்னா நீங்கள் இந்த டெஸ்ட்லாம் மறக்காமல் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆர்ஆர்பி குரூப் டியோட ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா, ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே போல் ஜிஎஸ் ஒரு செட் இருபத்தஞ்சு கொஸ்டின் தனியாக கொடுத்துருக்கோம். கெமிஸ்ட்ரி ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். அதே போல் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதில் எல்லாமே இருபது கொஸ்டின் மினிமம் இருக்கும், இருபது இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இந்த மினி டெஸ்ட்டில். அண்ட் குவிஸ்லேயும் இந்த மாதிரி இருபது கொஸ்டின் பத்து கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இந்த ரயில்வே எக்ஸாமுக்கும் மற்ற இந்த ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி, ஃபிசிக்ஸ் இது எல்லாமே TNPSC, RRB மற்றும் எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகிற வகையில் தான் இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லேயும் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு உங்களோட ரேங்க் என்ன, ஓகே, இப்போ ஏதாவது ஒரு டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ வந்து இந்த ஜிஎஸ் கொஸ்டின் பேப்பரோட டெஸ்ட் டேக் டெஸ்ட்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான இந்த டெஸ்ட்டோட இன்ஃபர்மேஷன் பற்றி வரும். இருபத்தைந்து கொஸ்டின் பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டார்ட் குவிஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான குவிஸ் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, இதில் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு கொஸ்டினுக்கான ஆன்சரும் நீங்கள் செக் பண்ணிட்டு, ஸோ ஒன்ஸ் நீங்கள் எல்லா கொஸ்டின்ஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, last twenty three twenty five வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து குவிஸ் சம்மரியில் போயிட்டு ஃபினிஷ் குவிஸ் கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் ஃபினிஷ் குவிஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆவரேஜ் ஸ்கோர் என்ன, அதாவது ஆவரேஜ் ஸ்கோர் என்ன, நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மார்க் வந்துடும். எவ்வளோ நேரத்தில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படிங்கிறதும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு டைம் லிமிட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பர்டிகுலர் டைம்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு இருக்கும். பத்து நிமிஷம் அப்படின்னா பத்து நிமிஷத்துக்குள்ளே டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு இருபது நிமிஷம் நம்ம டைம் கொடுத்துருக்கோம்னா அந்த டைமுக்குள்ளே முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க்கு சாரி உங்கள் நேம் அண்ட் இமெயில் ஐடி கொடுத்து இந்த சென்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களோட ஸ்கோர் வந்து டாப்பில் ஸ்கோர் பண்ணியிருக்கவங்களோட நீங்கள் எத்தனாவது வந்திருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கும். எவ்வளோ ஸ்கோர் வந்திருக்கீங்க, எத்தனாவது ரேங்க் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா twenty five out of twenty five எடுத்திருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த இதில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரேங்க் என்ன அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். ஸோ ஓகே, நீங்கள் இது கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் வியூ பண்ணணும் அப்படின்னா எப்படி வியூ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியூ கொஸ்டின்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன, நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, ஸோ சரியா தப்பா அப்படிங்கிறது எல்லாமே அந்த எல்லா கொஸ்டினுக்கான ஆன்சரும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது உங்கள் மொபைல்லையும் நீங்கள் செக் பண்ணலாம். அண்ட் அதே போல் லேப்டாப், கம்ப்யூட்டர் எதில் வேணாலும் நீங்கள் அக்சஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது போல் நிறைய டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். அதே போல் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கான டெஸ்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாடல் டெஸ்ட்டையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியும், எத்தனாவது ரேங்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் டாப் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் நீங்கள் ஷோ பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ மற்றபடி உங்களுடைய டெஸ்ட் நீங்கள் எடுத்துகிட்டு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் செக் பண்ணலாம். குவிஸ் சம்மரியில் போனீங்க அப்படின்னா ஃபினிஷ் குவிஸ் கொடுத்துட்டு ஸோ நீங்கள் உங்களுடைய மார்க் வந்து சப்மிட், உங்களுடைய name and email I D submit பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதும் இந்த ஷீட்டில் அப்டேட் ஆயிரும். ஓகேங்களா? அண்ட் உங்களுடைய ஸ்கோர் என்ன, ஆவரேஜாக இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க ஹண்ட்ரடுக்கு அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான டைம் லிமிட்டும் இருக்குது. ஸோ இது போல் நீங்கள் ரீஸ்டார்ட் குவிஸ் கொடுத்துட்டு திரும்பவும் கூட எத்தனை முறை வேணாலும் இந்த டெஸ்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்டார்ட் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வியூ கொஸ்டின்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆன்சர்ஸ் என்ன, பட் அந்த கொஷின்ஸ்க்கு என்னென்ன ஆன்சர் அப்படிங்கிறதும் இங்கே நம்ம டிஸ்பிளே பண்ணுவோம். ஓகேங்களா? நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறதும் நீங்கள் இங்கேயே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ லீடர் போர்ட் பார்க்கணும்னாலும் லீடர் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா யார் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே செக் பண்ணலாம். ஸோ இதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கல அப்படின்னா மறக்காமல் இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கோங்க. அதே போல் இன்னும் நிறைய டெஸ்ட் வந்து இந்த வீக்கில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் இருந்தோம், அதே போல் மாடல் டெஸ்ட் ஒன்றும் அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.